வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி ஒரு பதிவு என்னென்னா, சொல்ல முடியாத வார்த்தைகள், சொல்ல முடியாத வலி, சொல்ல முடியாத சோகங்கள் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இந்த மனசுக்குள்ளே இருக்கும். அந்த வார்த்தைகளை எங்கே, எப்போ, யாரிடம் பயன்படுத்துவது அப்படின்னு தெரியாது. வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே பல பேருக்கு தெரியாது. அதை எப்படி வாழணும்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் போகிற போக்கில் வாழ்கிற வாழ்க்கை தான் இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கை அப்படி தான் இருக்குது. யாருக்கும் நம்ம புத்தி சொல்ல முடியாது, யாரையும் நம்ம வந்து தெளிவுபடுத்த முடியாது, யாருக்கும் நம்ம வந்து பக்கத்தில் நின்று அறிவுரை சொல்கிறதுக்கும் நமக்கு அந்த அளவுக்கு சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனு மனிதர்கள் மக்கள் யாருமே நம்ம கூட இல்லை. எல்லாருமே அவங்கவுங்களுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களுடைய நியாயத்தை பேசிக்கொண்டு அவங்கவுங்களுடைய வாழ்க்கையை அவங்கவுங்க வாழ்ந்துட்டு போகிறாங்க. இதுதான் நிஜம். இதில் வந்து நம்ம வந்து இப்படி இருக்கணும், அப்படி வாழணும், வள்ளுவன் மறை சொன்ன மாதிரி வாழ்க்கைன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லி வச்சு வாழ்கிற மாதிரிலாம் இன்றைக்கி யாருமே இல்லை. தனக்குத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு அற்ப பிறவிகள் தான் இந்த மனித பிறவிகள். இதை யார் நல்லவர் கெட்டவர், யார் செய்கிற தப்பு சரி அப்படின்ட்டுலாம் நம்ம யூகிக்கவே முடியாது. அந்தந்த நேரத்தினுடைய சூழல் என்னவோ, அந்தந்த நேரத்தினுடைய அவங்களுடைய ஆசைகள் என்னவோ, அந்தந்த நேரத்தினுடைய பேர் ஆவல் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சிட்டு போகிறாங்க. இங்கே நல்லவர் யார் கெட்டவர் யார் அப்படின்றலாம் பிரித்து பார்க்கவே முடியாது. அது யாருன்னே கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஒரு பச்சோந்தியான ஒரு வாழ்க்கையெல்லாம் இன்றைக்கி எல்லாருமே வாழ்கிறோம், இன்க்ளூடிங் நாமளும் சேர்த்து தான். ஏன்னா இந்த அறிவுக்கும் இந்த மனசுக்கும் இடைவெளிங்கிறது கொஞ்சம் கம்மியான இல்லை, ரொம்ப தூரமாக இருக்குது. அறிவு சொல்கிறதுக்கு பர்ஃபெக்ட் இலக்கணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இலக்கணத்தோடு வாழ்வது அப்படிங்கிறது தான் அறிவு. மனசு சொல்லுவோம் தன்னுடைய ஆசைகளுக்கு தகுந்த மாதிரி வாழணும் அப்படின்றதெல்லாம் சொல்லுவோம். இந்த மனசுங்கிறது எண்ணி பார்க்காதது, எது சரி தவறு அப்படின்னு பிரித்து பார்க்காதது. அறிவு தான் அது டக்குன்னு பிரித்து பார்க்கும். அப்படி அறிவுடன் வாழக்கூடிய மனிதர்கள் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கம்மி. அது அறிவார்ந்த செயல்களை செய்கிறவங்க இங்கே ரொம்ப ரொம்ப கம்மி. நினச்சி பார்க்கும்போது இந்த பிறவிகளில் நம்மெல்லாம் மனிதர்களாக பிறந்து அதுக்கு தகுந்த மாதிரி பகுத்து ஆராய்ந்து அறிவோடு நடந்துக்கிற செயல்கள்லாம் குறைந்தபட்சம்தான். எல்லாமே தனக்கு என்ன மனசில் தோணுதோ அதை செஞ்சுட்டு தன்னுடைய வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு போகிற மாதிரி தான் சூழல் தான் இன்றைக்கி நிறைய பேர்ட்ட இருக்குது.
இதையெல்லாம் நம்ம எப்படி மாற்றணும்னு நினைக்கணும்னா, இது யாரும் யாராலையும் மாற்ற முடியாது. இது அவங்கவுங்களுடைய அவங்க செஞ்ச கஷ்டத்தை அவங்களே அனுபவிச்சுட்டு போவாங்க. நல்ல விஷயமா இருந்தால் அவங்க நல்லதாக நடக்கும்போது, கெட்ட விஷயமா இருந்தால் அவங்க கெட்டது தான் நடக்கும். இதை வந்து இப்படிலாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நமக்கு அருகதையும் கிடையாது. யாரும் கேட்கவும் மாட்டாங்க. அதனால் போகிற போக்கில் வாழ்ந்துட்டு போகிறாங்க. நம்மக்கிட்ட யாரோ வந்து கேட்டாங்கன்னா மட்டும்தான் அதுக்கு பதிலை சொல்லணும். அப்படி சொல்ல அப்படி சொல்லாமல் நம்ம பாட்டு முந்திட்டோம்னா அந்த பழி பூரா நமக்கு வந்துடும். அதனால் யாரையும் திருத்துவதற்காகவோ திருப்திப்படுத்துவதற்காகவோ இந்த உலகத்தில் நம்மளால் வாழ முடியாது. நமக்கு எது சரின்னு படுதோ அது சரியாக முறையாக செஞ்சுட்டு போகிற மாதிரி தான் இந்த உலகத்தில் எல்லாருமே இருந்துகிட்ருக்குறாங்க. அவங்கவுங்க வாழ்க்கை தானே, அவங்க தானே முடிவு எடுக்கணும். நாம் ஒன்றும் சொல்ல முடியாது. எத்தனையோ பெரிய பெரிய சான்றோர்கள்லாம் ஆன்றோர்கள்லாம் நிறைய மேதைகள்லாம் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதெல்லாம் படிக்கிறதுக்கு ஒருத்தர் கூட இல்லைங்க. அதனால தான் இந்த பதிவே. சொல்கிறவங்க ஒருத்தவங்க கேட்க மாட்டாங்க. அதுதான் இந்த பதிவு. யாரோ ஒருத்தன் கேட்டு நடந்துக்கிட்டான்னா வாழ்க்கையில் நிம்மதியாக அடையட்டுங்கிறது தான் இந்த பதிவு. நல்லது நினைக்கிறத விட இந்த உலகத்தில் கெட்டது நினை நினைக்கிறவங்க அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம் பேர். அதனால தான் இந்த உலகம் அப்படி இருக்கு. மாற்றம் தேவைதான். நம்மிலிருந்து, உன்னிலிருந்து, எல்லோரிடமிருந்து பார்க்கலாம் மாறுதா இல்லையான்ட்டு. நன்றி, வணக்கம். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.